தேனி மாவட்டத்தில் உத்தமபாளையம் வட்டத்தில் இருக்கும் சின்னமனூர் என்ற ஊர். சின்னமனூர் என்று சொன்ன உடனே நம்மளுக்கு தமிழர்களுடைய தொல்லியல் சான்றாக விளங்கும் சின்னமனூர் செப்பேடுகள் நினைவுக்கு வரும், சின்னமனூர் ஜமீன் நினைவுக்கு வரும். இந்த ஊருக்கு ஏன் சின்னமனூர்னு பேர் வந்திருக்கிறது அப்படின்னு பார்க்குறப்ப இதனுடைய பழைய பெயராக அரிகேச நல்லூர் என்பது தான் இருந்திருக்கிறது. நாயக்கர்களுடைய வருகைக்கு பிறகு இது சின்னமனூர் என்று பெயர் மாற்றம் பெற்றிருக்கிறது. அது ஏன் அப்படி பெயர் மாற்றம் பெற்றிருக்கிறது அப்படின்னு பார்க்குறப்ப, மதுரையை ஆண்ட ராணி மங்கம்மாளுடைய பாதுகாப்பாளராக இருந்த சின்னம்ம நாயக்கர் அவருடைய பேரில் தான் இந்த ஊர் அமைந்திருக்கிறது. அதே மாதிரி சின்னம்ம நாயக்கனூர் என்பதுதான் காலப்போக்கில் மருவி சின்னமனூர் என்று மருவி வழங்கப்படுகிறது. இது பழைய பெயராக அரிகேசநல்லூர்னு ஏன் பேர் வந்திருக்கிறது அப்படின்னு பார்க்குறப்ப, பாண்டியர் காலத்தில் வந்து நிலங்கள் தானமாக கொடுக்கப்பட்டது. அரிகேசரி என்பது நின்ற சீர் நெடுமாறன், மாறவர்மன் என்ற பட்டத்தை கொண்ட கூன் பாண்டியன், சுந்தர பாண்டியன், இது எல்லாமே ஒரே பாண்டிய மன்னனை குறிக்கும். கிபி 7ஆம் நூற்றாண்டில் ஆட்சி செய்த பாண்டிய மன்னனின் காலத்தில் தானமாக வழங்கப்பட்ட ஊராக இருந்திருக்கலாம். அதனால அரிகேசநல்லூர் என்று பெயர் பெற்றிருக்கிறான். பிற்காலத்தில் ஆட்சி மாற்றத்திற்கு பிறகு சின்னமனூர் என்று பெயர் மருவி வழங்கப்படுகிறது.